Indian Statistical Institute ரிலவெண்ட்டாக ரீசெண்டாக பார்லிமெண்ட்டில் வந்து ஒரு பில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அந்த இஷ்யூஸ் தான் வந்து மேஜராக போய்ட்டு இருக்குது. அது ரிலேட்டடாக எடிட்டோரியல் வந்துச்சு, வாங்க அதை பற்றி பார்க்கலாம். Indian Statistical Institute ISI 1931ல் மகாலனோபஸ் கொல்கத்தாவில் வந்து பில்ட் பண்ணார். இது வந்து நேஷ்னல் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்டியூட்னு வந்து 1951ல் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த இன்ஸ்டியூட்டில் வந்து தான் NSSO எம்ஹெச்எஸ் ஆச்சு. அகடமிக் ரெபுடேஷன் என்னென்னா, global scholars like CR Rao, SR Varadhan இங்கே தான் படிச்சுட்டு வெளியே வந்தாங்க. இந்த காலேஜில் வந்து statistics, maths, economics, CS, cryptology, operation research அது மாதிரி கோர்ஸ் எல்லாம் இருக்குது. என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணுதான் இந்த institution? Planning, policy and statistical சிஸ்டமில் முக்கியமான ரோல் பண்ணுறாங்க. இது வந்து பெங்கால் ரிசனன்ஸ்னே ஒரு தீம் மாதிரி வந்து ஒரு ஐடியாவில் வந்து அவ்வளோ ரெபுடேஷனாக இருக்குது. என்ன இஷ்யூன்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி ISI Bill 2025 introduce பண்ணது தான். மேஜரானது என்னென்னா, இது வந்து சொசைட்டி டு ஸ்டாச்சுட்டரி பாடியாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான மேஜரான ரீசன்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட், இது வந்து அட்டானமி வந்து லாஸ் பண்ணிட்டு கவர்மெண்ட் கண்ட்ரோலுக்கு வந்து போயிடுற மாதிரி இருக்குது. ஸோ வந்து இதை வந்து அப்போஸ் பண்ணுறாங்க. ஓல்டு மாடலில் வந்து என்னென்னா கவுன்சில் வித் அகாடமிக் ரெப்ரசன்டேஷன் ஆயிடுச்சு. ஆனால் நியூ மாடலில் வந்து போர்ட் ஆஃப் கவர்னர்ஸ் வந்து நாமினேட்டட் பை கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் அது மாதிரி இருக்குது. கன்சர்ன்ஸ் வந்து என்னென்னா, ஃபேக்கல்ட்டி, அகாடமிக் ஸ்டாஃப்ஸ் வந்து சைலண்ட் பண்ணிட்டாங்க. அப்பாயின்மெண்ட் வந்து யூனியன் கவர்மெண்ட்ல பண்ணுது. அதனால் வந்து பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் மேபி டாமினேட் பண்ணலாமோ அது மாதிரி ஒரு பயம்தான். ஃபண்டிங் மாடலும் ஷிஃப்ட் ஆகிருக்கு. அதாவது கார்ப்பரேட் மாடலும் சொல்லலாம். அதாவது வந்து focus on revenue, fees, consultancy, sponsored research அது ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதனால் வந்து ரிசர்ச் வந்து சஃபர் ஆகுமோ, லாங் டேர்ம் ஒர்க் பண்ணுறவங்க வந்து அண்டர் வேல்யூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு ஒரு பயம் வந்துருக்கு. தென் ஃபெடரல் இஷ்யூஸ். இது வந்து சொசைட்டி ரிஜிஸ்டர்டு வந்து ஸ்டேட் ஆக்ட்ல வந்து இருக்கா, இதனால் வந்து ஸ்டேட்டோட பவர் வந்து கம்மி பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட வருதா ஆக்ட்னால. தென் இது வந்து கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசம் அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒயிட் ப்ரொடெஸ்ட் வந்து நேஷனல் வைட் நம்ம வந்து பார்க்க மாதிரி இருக்குது. இதுக்கு அகேன்ஸ்டாக கவர்மெண்ட் ரெஸ்பான்ஸ் எது மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கவர்மெண்ட்டோட எய்ம் வந்து என்னென்னா, இந்த இன்ஸ்டியூட்டை வந்து ஒரு வேர்ல்டு கிளாஸ் லெவலில் மாற்றணும், அது மாதிரி 2031க்குள்ளே மாற்றணும்னு எய்ம் பண்ணுறாங்க. குளோபல் காம்படிஷன் லெவலில் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறதுனால நாங்கள் வந்து இந்த ஆக்டை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. தென் வந்து 2020ல் மாஷேல்கர் ரிப்போர்ட்டும் வந்து இதே மாதிரி தான் ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. ரீஸ் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, பெஸ்ட் யூனிவர்ஸ் வந்து அட்டானமி மட்டும்தான் தேவை தவிர கண்ட்ரோலில் கீழே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பொலிட்டிக்ஸ் பார்ட்டியில் வந்து அப்போசிஷன் பார்ட்டிஸ் வந்து இந்த பில்லை வந்து அப்போஸ் பண்ணியிருக்காங்க. கோர் டிபேட் என்னென்னா, balance between autonomy versus accountability, basic ரிசர்ச்சா இல்லை ரெவன்யூ மாடலா, அதுதான்.